யாராவது உங்ககிட்ட முகம் பாம்பை போல, உடல் பல்லியைப் போல ஒரு விசித்திரமான விலங்கை பார்த்தீங்களான்னு கேட்டா நீங்க நம்புவீங்களா? ஆனா அப்படி ஒரு வீடியோ தான் இப்போ இணையத்துல வைரலாகி வருது. காட்டுக்குள்ள ஒரு வினோதமான உயிரினம் தென்பட்டிருக்கு. பார்க்கவே விசித்திரமா இருக்குன்னு சொன்னா நம்புங்க. இதுக்கு பாம்பை போல முகம் இருக்கு, ஆனா உடல் பல்லியைப் போல குண்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம எதிரியை பார்த்தா தன்னோட நீல நிற நாக்கை பயங்கரமா நீட்டி மிரட்டுது. இந்த வினோத விலங்கின் வீடியோவை தி டார்க் சர்க்கிள் அப்படிங்கிற எக்ஸ் கணக்குல ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுவரைக்கும் 40,000க்கும் மேற்பட்டோர் இதை பார்த்திருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்ததும் நெட்டிசன்கள் பலருக்கும் ஒரே குழப்பம். இது பாம்பா இல்ல பல்லியின் புது இனமான்னு ஒரே விவாதம். பலர் ராத்திரி நேரத்துல இத பார்த்தா ஹார்ட் அட்டாக் வந்துடும்னு ஜாலியா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது ப்ளூ டங்டு ஸ்கிங்க் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அரிய வகை பல்லி இனம். ஆஸ்திரேலியா மற்றும் ஆசியாவின் சில பகுதிகளில் இந்த வகை பல்லிகள் அதிகம் காணப்படுது. ஆபத்துன்னு தெரிஞ்சா தன்னோட நீல நாக்கை நீட்டி எதிரிகளை மிரட்டுறது தான் இதோட ஸ்பெஷல். இத பத்தின உங்க கருத்து என்ன? நீங்க இதுவரைக்கும் இப்படி ஒரு விசித்திரமான விலங்கை பார்த்திருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.